வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். அன்னை பார்வதி தேவி மகாலட்சுமி தாயாரை நினைத்து முதல் முறையாக இருந்தது தான் இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னு நம்பப்படுது. அந்த வரலட்சுமி விரதத்துக்கு தாம்பூலத்திற்கு கொடுக்க வேண்டிய இருபத்தி ஏழு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, அந்த விரதம் அந்த பூஜைக்கு வரும் சின்ன பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்ட் பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வரலட்சுமி விரதத்தை கடைப்பிடிப்பவர்கள் கட்டாயமாக பக்கத்தில் இருக்கும் பெண்கள், உறவினர்கள் அல்லது நமக்கு தெரிந்த சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைத்து கொண்டாடுவது அப்படிங்கிறது இந்த விரதத்தின் முக்கிய பங்காகவே பார்க்கப்படுது. அப்படி நம்ம அழைக்கும் சுமங்கலி பெண்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதாவது மூன்று பேர் இல்லட்டா ஐந்து பேர் இல்லைன்னா ஏழு ஒன்பது இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்கள் இருப்பது ரொம்பவே சிறப்பு. பூஜையில் கலந்து கொள்பவர்கள் அந்த வீட்டில் இருக்கும் பெண்கள் அந் அவங்களையும் சேர்த்து மொத்தமாக ஒற்றைப்படையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பூஜைக்கு அழைக்கும் சுமங்கலி பெண்களுக்கு திரும்ப போகும் பொழுது தாம்பூல பை கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படி தாம்பூல பையில் போட வேண்டிய இருபத்தி ஓரு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டு வரலட்சுமி பூஜைக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு கட்டாயமாக தாம்பூலம் கொடுக்க வேண்டும். தாம்பூலம் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய கைகளால் குங்குமத்தை எடுத்து நம்ம நெற்றியில் வைக்கும்படி சொல்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்படி அவங்க கையால் நம்ம நெற்றியில் குங்குமம் வைத்துக்கொண்டு அந்த தாம்பூலத்தை கொடுப்பது அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியத்தை பெற்றுத்தரும் ஒரு அற்புத நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஆனால் சுமங்கலி பெண்களை வழி அனுப்பும் பொழுது அவர்களுக்கு நெற்றியில் குங்குமம் இட்டு வழி அனுப்பவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீட்டுக்கு அவங்க வந்தோடனேமே மஞ்சள் குங்குமம் சந்தனம் கொடுத்து அவங்க வீட்டுக்கு வரவேற்று வந்த உடனே அவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்து தாகம் தீர்த்த பிறகு பூஜையில் கலந்து கொண்டு அதுக்கப்புறம் தாம்பூலம் கொடுத்து நெய்வேத்தியம் கொடுத்து அவங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்து வீட்டுக்கு போகும் பொழுது அவங்க மன திருப்தியோடு போனாங்கன்னா அந்த திருப்தி நம்ம வாழ்வை சந்தோஷமாக வாழ வைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை.
வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு இருக்கிறவங்களும் அந்த பூஜையில் கலந்து கொள்ள வரும் பெண்களும் மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்னதான் வீட்டில் பிரச்சனை போராட்டம் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் கூட எந்த விதமான பிரச்சனையும் மனசில் நினைக்காம குழப்பங்களை எல்லாத்தையுமே அன்னைக்கு ஒரு நாள் ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு பெண்கள் அனைவருமே சேர்ந்து மகாலட்சுமியை இன்முகத்தோடு வரவேற்று பூஜை செய்து மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களையும் பாடல்களையும் பாடி மகிழ்வித்து நாமளும் மகிழ்ந்து விரதத்திற்கு வருபவர்களையும் மகிழ்வித்து இந்த மாதிரி பூஜை செய்தோன்னா தாயார் கேட்ட வரமெல்லாம் கேட்டபடியே கொடுப்பாள் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. மகாலட்சுமி தாயாருக்கு சந்தோஷத்தோட மன திருப்தியோட ஆத்மார்த்தமாக நம்ம செய்யும் பூஜை எதுவாக இருந்தாலும் அதை தாயார் ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது உண்மை. அப்படி விரதத்திற்கு வரும் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய பூஜை பொருட்கள், தாம்பூல பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்க்கும் பொழுது மஞ்சள் கிழங்கு அப்படிங்கிறது மங்களத்தை உண்டு பண்ணும் அந்த மஞ்சள் கிழங்கு அப்படிங்கிறது அந்த தாம்பூலத்தில் முதலாக இருக்க வேண்டிய ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா மஞ்சள் குங்குமம் பாக்ஸ், சின்ன சின்ன பாக்ஸாக இருக்கும் அந்த மஞ்சள் குங்குமம். அடுத்ததாக வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கயிறு, பொட்டு. இப்போது பொ பொதுவான பெண்கள் எல்லாம் ஸ்டிக்கர் பொட்டு தான் வைக்க பழகியிருக்காங்க. அந்த ஸ்டிக்கர் பொட்டு பாக்ஸாகவே வாங்கி வைக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா கண்ணாடி வளையல் வாங்கி வைப்பது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஒரு டசன் கண்ணாடி வளையல் வாங்குவது ரொம்பவே சிறப்பு. அடுத்தது முகம் பார்க்கும் கண்ணாடி ஒரு சிறிய அளவில் இருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அடுத்தது தலை சீவும் சீப்பு இருக்கிறது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் முழு தேங்காய் அழகாக மஞ்சள் அந்த தேங்காயில் தடவி அந்த தேங்காயை வைப்பது அப்படிங்கிறது ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டு பண்ணும் ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. தாம்பூலத்தட்டில் கண்டிப்பாக ஒரு முழு தேங்காய் இருக்கும் மாதிரி பார்த்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் பழங்கள், அது எதுவாக இருந்தாலும் வாழைப்பழம், கொய்யாப்பழம், மாதுளைப்பழம், மாம்பழம், இந்த மாதிரி எந்த பழம் நம்மள்கிட்ட இருக்கோ அந்த பழமும் ஒன்று தாம்பூலத்தட்டில் வைப்பது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா புடவை வைக்கலாம். அடுத்ததாக புடவை வைக்க முடியாதவங்க ப்ளவுஸ் பிட் வைக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா பூக்கள், அது எதுவாக இருந்தாலும் மல்லிகை சரம், முல்லை சரம், ரோஜா, இந்த மாதிரி பூக்கள் அந்த தாம்பூலத்தட்டில் கண்டிப்பாக வைக்கணும். அடுத்ததாக பார்த்தோன்னா ஏதாவது நமக்கு முடிந்த பணம் வைக்கலாம். அப்படி வைக்கும் பட்சத்தில் அது ஐந்து ரூபாய் நாணயமாக இருப்பது ரொம்பவே சிறப்பு. குபேரருக்கு ரொம்பவே பிடித்தமான அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை தாம்பூலத்தட்டில் வைத்து அது மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது குபேர அந்தஸ்து கொடுப்பவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது தாம்பூலத்தட்டில் இருக்குமாறு பார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா குங்குமச்சிமிழ், அது பித்தளையிலையோ அல்லது முடிந்தளவு வெள்ளியில் இருந்ததுன்னா ரொம்பவே சிறப்பு. அந்த குங்குமச்சிமிழ் வாங்கி வைக்கலாம். இதுக்கப்புறம் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொருட்களும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நகைகளை வைக்கும் ஜுவல்லரி பாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நகை பெட்டி. அதுக்கப்புறம் பேக் ஏதாவது கொடுக்கணும்னா ஜூட் பேக் இந்த மாதிரி பேக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் சில பேர் சில்வரிலான தட்டுகள், சின்ன சின்ன டப்பா பாக்ஸ் மாதிரி சின்ன சின்ன அலங்கார பொருட்கள் மாதிரி வைக்கிற மாதிரி ஒரு பாக்ஸு. அடுத்ததாக பார்த்தோன்னா முக்கியமாக மகாலட்சுமியின் விக்கிரகம் எதுவாக இருந்தாலும் அது முடிந்தால் அதை வைக்கலாம் தாம்பூலத்தட்டில். அடுத்ததாக பார்த்தோன்னா விளக்கு, மண்ணாலான அகல் விளக்கு, இந்த மாதிரி விளக்குகள் எதுவாக இருந்தாலும் அந்த தாம்பூலத்தட்டில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. இவ்வளவு தான் வச்சு தாம்பூலத்தட்டு கொடுக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு எது சௌகரியமாக இருக்கோ, எது வைக்க முடியுமோ இந்த இருபத்தி ஓரு பொருட்களில் குறைந்தபட்சம் ஒரு, அதுவும் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்குமாறு பார்த்துக்கலாம். ஒரு மூன்று பொருளோ அல்லது ஐந்து பொருளோ ஏழு பொருளோ ஒன்பது பொருளோ இந்த மாதிரி பொருட்களை ஒற்றைப்படையில் வைத்து அந்த தாம்பூலத்தட்டை சுமங்கலி பெண்களுக்கு கையில் கொடுத்து மனநிறைவோடு அவங்கள நம்ம வீட்டிலிருந்து அவங்கள வழி அமைச்சோன்னா நிச்சயமாக மகாலட்சுமி கடாட்சம் பெறுபவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதுக்கப்புறம் பூஜைக்கு வரும் சிறிய பெண்கள், சின்ன சின்ன பொண்ணுங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க வயதுக்கு தேவைப்படும் பொருட்கள், அதாவது படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்கலாம். பொட்டு, வளையல், மணி, தோடு இந்த மாதிரி பொருட்களை அந்த பெண்களுக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது அந்த குழந்தைகள் மனசில் ஒரு பூரிப்பு, ஒரு சந்தோஷம் ஏற்பட்டு அவங்களும் சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு போவாங்க. இப்படி வருபவர்களின் மனதை குளிர்வித்தும் வயிறை நிரப்பியும் சந்தோஷமாக அவங்கள வீட்டுக்கு அனுப்பினோன்னா நிச்சயமாக மகாலட்சுமி கடாட்சம் நம் வீட்டில் கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த வழிபாடு செய்பவர்கள் மன நிறைவோடு செய்து மகாலட்சுமியின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.